ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை ஆகிய பகுதிகள் ராமாயணத்துடன் மிக நெருங்கிய தொடர்புள்ளதை இன்றும் கொண்டாடி மகிழும் பகுதிகள். உதாரணமாக சிவகங்கை மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே தேவக்கோட்டை, மானாமதுரை, கண்டதேவி போன்ற நகரங்களும் சிற்றூர்களும் நமக்கு பல ஆச்சரியங்களை கொண்ட ஊர்களாக தெரிகின்றன. மானாமதுரை ராமேஸ்வரம் செல்லும் வழியில் உள்ள ஒரு முக்கியமான கோவில். வானரர்கள் அங்கு தங்கி இருக்கும் பொழுது சீதை எங்கே இருக்கிறார் என்று தேடிக்கொண்டு வருகிற போது அங்கே உள்ள ஒரு பழத்தோட்டத்தில் கிடைத்ததெல்லாம் சாப்பிட்டு அவர்கள் ஒரு மாதிரி மயக்க நிலையில் ஒரு விதத்தில் இருந்ததாகவும், அவர்களையெல்லாம் ராமர் வந்து தேற்றி அவர்களை உற்சாகப்படுத்தி வீரர்கள் நீங்கள் என்று அவர்களுக்கு மறுபடியும் நினைவுபடுத்தி விட்டதால் அந்த ஊருக்கு முதலில் வானர வீர மதுரை என்று சொல்லப்பட்டது. பின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக காலப்போக்கில் மாறி இன்றைக்கு மானாமதுரை என்று அழைக்கப்படுகிறது. அப்படியே தேவக்கோட்டையை பாருங்கள். நகரத்தார் எவ்வளவு விசாலமான மனது உள்ளவர்கள் பாருங்கள். ராமன் சிறிதும் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக, அதே சமயம் பாதுகாப்புடன் இருக்க வேண்டும் என்பதற்காக அருமையான கோட்டை போன்ற ஒரு நகரத்தை சிருஷ்டித்தார்களாம். அதுதான் தேவக்கோட்டை. அடுத்தாற்போல் அங்கே கண்டதேவி என்ற ஒரு பகுதி தேவக்கோட்டைக்கு அருகாமையிலே உள்ளது. கண்டதேவி இரண்டு விதத்தில் பிரசித்தமானது. ஒன்று, ஜடாயு அங்கே கீழே விழுந்து கிடந்ததாகவும் அந்த இடத்தில்தான் ராமரை சந்தித்து இந்த போல் நான் சீதை வான்வழியில் தூக்கி கொண்டு போகும்பொழுது கண்டு அவருடைய இந்த ஆபரணங்களை எல்லாம் இங்கே இருக்கிறது என்று சொன்னதாகவும், அதை கண்டு ராமர் சிறிது ஆறுதல் அடைந்ததாகவும் தெரிகிறது. அடுத்தாற்போல சீதையை அனுமன் அசோகவனத்தில் கண்டு திரும்பி வந்து இந்த ஊரில்தான் கண்டேன் சீதையை. கம்பராமாயணம் படிப்பவர்கள் எல்லாரும் மிகவும் ரசிக்கும் பகுதி. கண்டனன் கண்களால் கற்பினுக்கணியை என்று சொல்கின்ற அந்த பாடலை யாரால் மறக்க முடியும்? அப்படிப்பட்ட நிகழ்வு நடந்த இடம் இது என்று கண்டதேவி ஊரை பற்றி அந்த மக்கள், அந்த பகுதி மக்கள் மிகவும் போற்றி சொல்லக்கூடிய ஊர். இதே போல இங்கே பல ஹனுமன் சஞ்சீவிமலை தொடர்பான ஊர்கள் உள்ளன. சிங்கம்புணரி, நார்த்தாமலை, மருந்துப்பள்ளம் இவற்றையெல்லாம் குறிப்பிடலாம். இவையெல்லாம் நமக்கு சஞ்சீவி மலை என்ற அற்புதமான அந்த மருந்து மலையை எப்படி யுத்த காலத்தில் ராம லக்ஷ்மணர்கள் மற்றும் வானர சைனியங்கள் மீண்டும் பிழைத்து எழ காரணமாக இருந்ததோ அந்த அற்புதமான மலையை நமக்கு இன்றும் பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றன.